பிகேசியில் டிரைவர்லெஸ் பாட் டாக்ஸிகள் மும்பையின் போக்குவரத்தில் புதிய புரட்சி. இது குறித்து தான் முழுமையாக காணவிருக்கின்றோம். நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். மும்பையில் பாண்ட்ரா குர்லா காம்ப்ளெக்ஸ் பிகேசி பகுதியில் விரைவில் இந்தியாவின் முதலாவது டிரைவர்லெஸ் பாட் டாக்ஸி திட்டம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இந்த திட்டம் மும்பையின் போக்குவரத்தை வேகமாக மேலும் சுத்தமான மற்றும் நவீன திசையில் நகர்த்தும் ஒரு முக்கிய மாற்றாக பார்க்கப்படுகின்றது. பாட் டாக்ஸி என்றால் என்ன? பாட் டாக்ஸி என்பது சிறிய அளவிலான மின்சார வாகனம். இது முழுமையான தானியக்க டிரைவர்லெஸ் முறையில் இயக்கப்படும். ஒவ்வொரு டேட் டாக்ஸியும் நாலு முதல் ஆறு பயணிகளை வரை ஏற்றிச் செல்ல திறன் கொண்டது. இது தரையில் அல்லாமல் உயர்மட்ட எலிவேட்டட் பாதையில் இயக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இவை சென்சார், கேமரா, ஜிபிஎஸ் மற்றும் ஆர்டிபிசிஎஸ் இன்டெலிஜென்சி ஏஐ தொழில்நுட்பத்துடன் மூலம் இயங்கக்கூடிய ஒரு சிஸ்டம் ஆகும். பயணிகள் ஒரு மொபைல் ஆப் அல்லது ஸ்மார்ட் கார்டு மூலமாக பேட் டாக்ஸியை அழைத்து பயணம் செய்ய முடியும். பாதை மற்றும் திட்ட அமைப்பு என்பது எதுவாக இருக்கும்? Mumbai Metropolitan Region Development Authority M M R D A உருவாக்கும் இந்த திட்டம் பாண்ட்ரா ரயில் நிலையம் முதல் குர்லா ரயில் நிலையம் வரை உள்ளது. எட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளப்பாதையில் அமைக்கப்படுகின்ற இந்த வழியில் சுமார் முப்பத்தி எட்டு நிலையங்கள் அமைக்கப்படும் என திட்டமிடப்பட்டுள்ளது. ஒரு பேட் டாக்ஸியின் நீளம் மூணு புள்ளி அஞ்சு மீட்டர், அகலம் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஏழு மீட்டர், உயரம் ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் என கூறப்பட்டுள்ளது. இது குறுகிய தூரங்களில் விரைவான சேவையை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. யார் இதை செயல்படுத்துகிறார்கள் என்பது குறித்து பார்ப்போம். இந்த திட்டத்தை எம்எம்ஆர்டிஏ சார்பில் Sai Green Mobility Private Limited நிறுவனம் செயல்படுத்துகின்றது. அதன் தொழில்நுட்ப கூட்டாளர்கள் அல்ட்ரா பிஆர்டிஏ. இது ஒரு பிபி பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் முறைப்படி முப்பது ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது என்று கூட கூறலாம். திட்டத்தின் மொத்த மதிப்பீடு ஆயிரம் கோடிக்கு மேல் என்று கூறப்படுகின்றது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகாரப்பூர்வ அனுமதி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கின்றது. சரி, இதன் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து பார்ப்போம். திட்டத்திற்கான ஹாஸ்டல் ஜோன் கடற்கரை மண்டல அனுமதி ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சுயதீன பொறியியல் குழுவை நியமிக்க பணிகளும் நடந்து வருகின்றன. கட்டுமானம் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. எம்எம்ஆர்டிஏ தகவலின்படி மூன்று ஆண்டுகளில் திட்டமிட்ட இடத்தை முடிக்க முடியும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் பேட் டாக்ஸிகள் பிகேசியில் இயங்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பயணிகள் அனுபவம் எப்படி இருக்கும் என்பது குறித்து பார்ப்போம். பயணிகள் மொபைல் ஆப் மூலம் பேட் டாக்ஸியின் அழைத்து தங்கள் இலக்கை தேர்வு செய்யலாம். பேட் டாக்ஸிகள் தானாகவே குறித்த நிலையத்திற்கு சென்று பயணிகளை ஏற்றிச் செல்கின்றன. ஒரு நிலையத்திலிருந்து மற்றொரு நிலையம் செல்லும் நேரம் வெறும் சில நிமிடங்கள் மட்டுமே. பேட்களே பதினைந்து முதல் முப்பது வினாடிக்கு ஒரு முறை இயங்கும் என்பதால் காத்திருக்கும் நேரமும் குறைவு என்று கூட கூறலாம். பயன்கள்: போக்குவரத்து நெரிசல் குறைவு. அதாவது இந்த பேட் டாக்ஸியை பயன்படுத்துவதால் பிகேசி போன்ற வணிக மையங்களில் வேலைக்கு வரும் ஆயிரக்கணக்கானோருக்கு விரைவான இணைப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாசு இல்லாத போக்குவரத்து. உங்களுக்கே தெரியும், மிகப்பெரிய மாசு கட்டுப்பாடு நமது நாட்டிற்கு மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது என்பதால் மின்சார வாகனம் என்பதாலும் சுற்றுச்சூழல் மாசு குறைவாகவே இருக்கும். நேரம் மிச்சம். பெரிய பெரிய சிட்டிகளில் நீங்கள் டிராவல் செய்யக்கூடிய நேரம் என்பது மிகவும் அதிகமாகவே இருக்கும். இதில் லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி பிரச்சனையை தீர்க்கும் என்பதுதான் மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. புதிய தொழில்நுட்ப முன்னேற்றம். இந்தியாவில் முழுமையாக சுய இயக்கிய பொது போக்குவரத்து அமைப்புக்கு முதல் முயற்சி என்று கூட இந்த திட்டத்தை நாம் மதிப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இந்த திட்டத்தின் சில சுற்றுச்சூழல் சவால்கள் எழுந்துள்ளன. பாதையில் நானூற்றி முப்பத்தி ஓரு மரங்கள் வெட்டப்பட வேண்டியிருக்கும். மேலும் ஜீரோ புள்ளி பதினாலு ஹெக்டேர் மாங்க்ரோவ் பகுதி பாதிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இதனால் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சில போக்குவரத்து நிபுணர்கள் பாட் டாக்ஸியின்களின் திறன் மெட்ரோ ரயிலுக்கு ஒப்பாக இருக்காது எனவும் பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசலை தீர்க்க இது போதாது எனவும் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அரசு நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து பார்ப்போம். எம்எம்ஆர்டிஏ மற்றும் மாநில அரசு இந்த திட்டத்தை மும்பையின் ஸ்மார்ட் மொபிலிட்டி முயற்சிகளில் ஒரு முக்கிய கூறாக கருதுகின்றது. அதிகாரிகள் திட்ட சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைத்து தொழில்நுட்ப ரீதியில் முன்னேற்றமாக அமையும் என்று உறுதியளித்து இருக்கின்றார்கள். மேலும் பிகேசி பாட் டாக்ஸி திட்டம் மும்பை நகரின் போக்குவரத்து ஒரு புதிய முயற்சி. இது முழுமையான நடைமுறைக்கு வந்தால் இந்தியாவின் நகர்ப்புற போக்குவரத்துக்கான ஒரு புதிய பாதையை திறக்கக்கூடும். ஆனால் இதன் வெற்றி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் நகர திட்டமிடுதல் ஆகியவற்றின் சமநிலையில்தான் அமையும். மும்பை போக்குவரத்து ஒரு புதிய சுய இயக்கி யுகம் தொடங்கப் போகின்றது. அதற்கு மக்கள், அரசும் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் இணைந்து செயல்படுவது அவசியம் என்பது மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. இதுபோன்று முக்கிய புதிய தகவல்களுடன் உங்களை தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்ம தமிழா செய்திகள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். இது போன்று மிக முக்கிய காணொலி மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.